சாதனையாளர்களும் திறமையாளர்களும் இப்போ பின்தங்கிய கிராமங்களில் இருக்கிற ஆட்களுக்கு அதை வெளிப்படுத்துகிற முகமாக நாங்கள் ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த நிகழ்ச்சி திட்டத்தில் முதலாவது நிகழ்ச்சி திட்டமாக குரும்பசிட்டி கிராமத்தில் வசிக்கிற இரண்டு அதாவது சகோதரர்கள், அவர்கள் விளையாட்டுத்துறையில் சாதனையை படைத்துள்ளார்கள். அவர்களை பற்றிய சில தொகுப்புகளை நாங்கள் பார்க்க போகிறோம். சில வீடியோக்களை காணொலிகளை பார்க்க போகிறோம். என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ளின என்பதை பற்றிய நாங்கள் வீடியோ காணொலியாக பார்க்க போகிறோம். இன்டர்நேஷ்னல் பிளேயர்கள், அதை விட எங்கள் இலங்கை நாட்டை விட்டு வேறு நாடு சென்று இலங்கை மண்ணுக்கு பெருமை சேர்த்து தந்த இரண்டு வீராங்கனைகள், அவர்களின் கதையும் அவருடைய வாழ்க்கையை பற்றியும் ஒரு எதிர்நோக்கிற பிரச்சனைகளை பற்றிய ஒரு சின்ன விடயங்களை நாங்கள் ஒரு வீடியோ தொகுப்பாக இப்போ பார்ப்போம். துரோபோல் விளையாட்டுன்றது இலங்கையில் பெருசாக அந்த டீம்கள் இல்லை, நாங்கள் கேள்விப்பட்டது குறைவு. ஆனால் அதுலேயும் சாதித்த இரண்டு பேர் இருக்கிறார்கள். அது முக்கியமாக பெண்கள். அவர்களுடைய திறமைகளை வெளி உலகத்துக்கும் தெரியாது, அதை தெரியப்படுத்தவும் கணவர் முன்வரையில் நாங்கள் இன்றைக்கு அந்த விஷய விடயமாக கதைக்க வந்திருக்கிறோம். அவர்களை பற்றிய இந்த விளையாட்டுத்துறையில் என்னென்ன சாதித்தவர்கள், என்னென்ன செய்கிறார்கள், இப்போ விளையாடி கொண்டு இருக்கிறார்களா, அவர்களுடைய எதிர்கால இலக்கு என்ன, அந்த விளையாட்டு துரோபோல் விளையாட்டில் விளையாடுறதால அவை எவ்வளவு சவால்களை சந்தித்தவர்கள் என்பதை பற்றி நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். அவர்களோட ஒரு சின்ன கலந்துரையாடல் மூலம் இந்த அவர்களுடைய திறமைகளையும் எப்படியான விளையாட்டுகள் எங்கெங்கே விளையாடி இருக்கின, எங்கெங்கே சென்று இருக்கின, அந்த விடயங்களை பற்றி நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் விளையாட்டுத்துறையில் இன்றைக்கு சாதனைகள் செய்திருக்கிறீர்கள் இரண்டு பேரும். நீங்கள் ரெண்டு பேரும் சகோதரர்கள், அது வேறு ஒரே குடும்பத்தில் இரண்டு சகோதரர்கள், அதுவும் ஒரே துறையில் விளையாடி பல சாதனைகள் நிகழ்த்தியிருக்கிறீர்கள். ஆனால் அந்த சாதனைகள் உங்களோட ஊருக்குள்ளே நீங்கள் இருக்கிற ஊரில் இருக்கிற வசிக்கிற மக்களுக்கு கூட அந்த சாதனைகள் வெளியால் தெரியலை. சரி, நாங்கள் இப்போ அது சம்மந்தமாக தான் உங்களோட கதைக்க வந்திருக்கிறோம். உங்களோட நீங்கள் அதை இலங்கையை தாண்டி வேறு நாடுகள்லையும் போய் நீங்கள் விளையாடி இருக்கிறீங்க, சாதனை செய்திருக்கிறீங்க. அதை விட இன்னும் அடுத்த மாத அளவில் நீங்கள் திருப்பியும் ஒரு நாட்டுக்கு போய் விளையாட போகிறேன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். உங்களோட அறிமுகம் உங்களுக்கு கொண்டு தேவை.
நான் துஷ்யந்தன் கிருத்திகா, குரும்பசிட்டியில் வசிக்கிறேன். ஜூனியர் காலேஜில், தெல்லிப்பளை ஜூனியர் காலேஜில் படித்தேன்.
எனது பெயர் பகீரதன் ரேணுகா. தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியில் படித்தேன். நான் குரும்பசிட்டியில் வசித்துக் கொண்டிருக்கிறேன்.
நாங்கள் மொத்தமாக 7 பேர் எங்கள் சகோதரம். அப்பா அம்மாவோட சேர்த்து மொத்தமாக 8 பேர். நான் வெட்டிங் பண்ணிட்டேன். இவா வெட்டிங் பண்ணல, அம்மா அப்பாவோட இருக்கிறேன்.
துரோவல் டீம் குறைவு. அந்த துரோவல் விளையாட்டை பற்றி நீங்கள் ஒரு சின்ன அறிமுகம், அதாவது என்னென்று விளையாடுறது, அது எப்படிப்பட்ட விளையாட்டு என்றதை பற்றி ஒரு சின்ன அறிமுகம்.
வாலிபால் மாதிரி தான் கிட்டத்தட்ட த்ரோபால்ன்றது வந்து கொஞ்சம் அரிது தான். வேறு நாட்டிலையும் கொஞ்சம் அது அரிது தான் த்ரோபால். ஏண்டா இப்போ அது தெரிவுபடுத்தி வந்து ஒரு 10-15 வருஷம் தான் வரும். அது கொஞ்சம் ஃபேமஸ் இல்லை. அது வந்து வாலிபால் மாதிரி தான். பட் வாலிபால் வந்து அடிக்கிறது, அது த்ரோபாலில் வந்து கிரவுண்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். கிரவுண்டும் கொஞ்சம் அளவுகள் பெருசு, மாதிரி நெட் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
அது வழமை போல் வாலிபால் மாதிரி தான் 7 பேர் தான் விளையாடுறது. வழமை போல் 7 பேர் தான் வாலிபால் மாதிரி விளையாடுறது. அது பிடிச்சறிய வேணும், அடிக்கிறது இல்லை, பிடிச்சறிய வேணும். அதில் நிறைய சிட்டிங் இருக்குது, டபுள்ஸ் இருக்குது, அதில் ஃபவுல்ஸ் சொல்ல போனால் அப்படி நிறைய இருக்குது.
த்ரோபால் விளையாட்டில் உங்களுக்கு என்னென்ன இன்ட்ரெஸ்ட் வந்தது? முதலாவதாக நீங்கள் எத்தனை வயசில் அந்த விளையாட்டில் விளையாட ஸ்டார்ட் பண்ணீங்க?
அது நான் வந்து ஸ்கூலில் வந்து படிக்கக்குள்ள கிரௌண்டில் விளையாடுவாங்க நிறைய கேர்ள்ஸ் பாய்ஸ், 2 டீம் இருக்குது தானே, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் மட்டும் இருக்குது. அது வந்து விளையாடுவாங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. போனால் அப்படி இருக்கும் அது என்ற இது இருந்தது. அது வந்து அதுக்குள்ளே நான் போயிட்டேன், விளையாடணுமன்றதுக்காக நான் போயிட்டேன். போயிட்டு வந்து ஒரு மேட்ச் அடித்தேன். 2014-15ஆம் ஆண்டு கேம் ஸ்டார்ட் பண்ண தொடங்கினேன் நான். 2015ன்னா நான் 10ஆம் ஆண்டு படிக்கக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணினான். அதே சமயம் 2015இல் வந்து நான் மலேசியாவுக்கு ஸ்ரீலங்கன் டீமில் செலக்ட் ஆகி மலேசியாவுக்கும் போயிருக்கேன்.
உங்களுக்கு என்னென்ன அந்த விளையாட்டில் இன்ட்ரெஸ்ட் வந்தது த்ரோபாலில்?
எனக்கு வந்து அக்கா கிரவுண்டில் விளையாடிட்டு இருக்கிறத பார்த்து பிடிச்சிருந்தது. அதால் நானும் போனேன். நான் போய் விளையாடி எனக்கு பிடிச்சிருந்தது. அதால் 2018ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா டீமில் ஈடுபட்டு மலேசியா போயிருக்கேன்.
ஸ்ரீலங்கா
போய் விளையாடிட்டு வந்திருக்கேன். இப்போ 6 மாதம் அளவுலையும் போக போகிறேன்
திருப்பி நீங்கள் மலேசியா போகிறீங்களா இல்லை
இல்லை இந்தோனேஷியா.
இந்தோனேசியா.
இந்தோனேஷியா? ஓகே. உங்களோட வாழ்க்கையில், அதாவது நீங்கள் அந்த த்ரோபால் இதில் விளையாட்டில் ஈடுபட்டதில் நீங்கள் என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சீங்க?
நாங்கள் ஸ்கூல் டைம் படிக்கக்குள்ளே எங்களுக்கு கொஞ்சம் என்னென்னா ப்ராக்டிஸுக்கு போகிறது வந்து தூரம் கொஞ்சம், எங்கள்கிட்ட வீடும் ஸ்கூலும் வந்து நிறைய தூரம் இருக்குது. அதால் கொஞ்சம் நாங்கள் சைக்கிளாக போகிறோம். நாங்கள் கூடுதலாக பஸ் அப்படி ஒன்றும் இல்லை, சைக்கிள்லாம். அதுக்குள்ளே போய்க்குள்ளே கொஞ்சம் டைம் கொஞ்சம் ப்ராக்டிஸுக்கு போய்க்குள்ளே பிந்தும் இருந்தும் நாங்கள் அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதால லேட்டாக போனாலும் வந்து எங்களுக்கு முன்னுரிமை இருக்குது. ஏன்னா நாங்கள் ஸ்போர்ட்ஸ் கொஞ்சம் செய்கிறதால போகிறது சைக்கிள் அந்த டைம் பிரச்சனை இருக்கும், கொஞ்சம் போக்குவரத்துக்கான வாகனங்கள் பிரச்சனை இருக்கும். மற்றது மற்றொன்று போய்க்குள்ளே வந்து ஸ்கூலால் போய்க்குள்ளே பஸ் ஓகே பிரச்சனை இல்லைன்ட்டு பஸ்ஸில் போயிட்டு வராது. இருந்தாலும் சில சில செலவுகள் இருக்குது தானே எங்களுக்கு, அந்த செலவு பிரச்சனைகள் இருந்தது. மற்றது இப்போ வரைக்கும் நான் இப்போவும் மச்சலுக்கு போயிட்டு வந்திருக்கிறேன், நிறைய மச்சலுக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். மற்ற கிளப் மேட்சுக்கு போயிட்டு வந்து கொழும்புலாம் ஒரு மேட்ச் கிளப் மேட்ச் நடக்கும், அதுக்குள்ளும் போயிட்டு வந்திருக்கோம். அது வந்து கூடுதலாக எங்களோட செலவில் தான் அது நடக்கும். நாங்கள் போகிற செலவு, அங்கே தங்கி நின்று செய்கிற செலவெல்லாம் அது எங்களாக தான் இருக்கும். அதால் கொஞ்சம் செலவு பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக. அப்படி
த்ரோபால் விளையாட்டு விளையாடுறதால உங்களோட ஃபேமிலியால் என்னென்ன சப்போர்ட் வந்தது உங்களுக்கு? உங்களோட வீட்டிலேருந்து யார் உங்களுக்கு முதல் உங்களுக்கு சப்போர்ட் தந்தது, முன்னுரிமை உங்களுக்கு தந்த இன்றைக்கு விளையாட வர்றீங்க?
ஃபஸ்ட்டு வெட்டிங் பண்ணக்கு முதல் என்னோட ஃபுல் சப்போர்ட் இருந்தது அம்மா.
அம்மா. ஓகே. உங்களுக்கு
அப்புறம் வந்து அண்ணாக்களெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட், ஏன்னா ஸ்போர்ட்ஸ் செய்கிற அளவு தானே போயிட்டு முதல்ல அண்டு அம்மா அப்பா சப்போர்ட்.
அம்மா என்ன வேலை செய்கிறா?
அம்மா வந்து தோட்ட வேலைக்கு போகிறவா, அப்பா உழவுன்றது வந்து டிராக்டர் இருக்குல்ல, அதால் போகிறவர்.
அப்பா?
முந்தி போனவர் இப்போ வந்து ஹார்ட் பிரச்சனைன்றதால போகிறதில்ல.
இப்போ நீங்கள் வெட்டிங்ஸ் பண்ணிட்டீங்க, நீங்கள் வெட்டிங் பண்ணல. அப்போ உங்களோட உற்பத்தியான வாழ்க்கை சூழ்நிலைகளுக்கு நீங்கள் என்னென்ன வேலை செய்கிறீங்களா இல்லை என்ன செய்கிறீங்க?
நான் வெட்டிங் பண்ணிட்டு தானே வீட்டிலான் இருக்கேன். எனக்கு வந்து ஹஸ்பண்டும் நல்ல சப்போர்ட்.
உங்களுக்கு உங்களோட கணவரால் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் இருக்குது.
ஹஸ்பண்டும் நல்ல சப்போர்ட் இருக்கு.
உங்களுக்கு யார் சப்போர்ட் இப்போ செய்யுங்க? உங்களுக்கு என்னென்ன சப்போர்ட் கிடைக்குது?
இந்த வீட்டில் அம்மா, அப்பா, அண்ணாக்கள் எல்லாரும், சகோதரம் எல்லாருமே நல்ல சப்போர்ட் எனக்கு.
இப்போ நீங்கள் போக்குவரத்து செலவு, அதாவது இப்போ ஸ்கூல் டைம் ஓகே, இப்போ நீங்கள் விளையாடி கொண்டீங்க. இப்போ அடுத்து இப்போ கிட்டடியில் நீங்கள் போன எத்தனாம் தேதி கொழும்பு போயிருந்தீங்க?
28ஆம் தேதி.
28ஆம் தேதி. அப்போ அப்படி போகிறது வர்றதுக்கு உங்களோட டீமால் உங்களுக்கு சப்போர்ட்டை ஸ்பான்சர் பண்ணுவாங்களா, இல்லாட்டி அந்த பிரச்சனையில் என்ன யார் மூலம் அந்த ஸ்பான்சர்ஷிப் எடுக்கிறீங்க?
எங்களுக்கு வந்து ஸ்கூல் டீமால் வந்து சப்போர்ட் குறைவு. இப்போ சப்போர்ட் சரியான குறைவு. இங்கே வந்து சில சில அமைப்புகள் இருக்குது. IMC அமைப்பு, மற்றது அறம் அமைப்புன்ட்டு 2 அமைப்புகள் இருக்குது. எங்களுக்கு கூடுதலான சப்போர்ட் 2 பேரும் தந்தாங்க.
இவ்வளோ காலமும் நீங்கள் எத்தனை மச்சுக்கு வெளிநாடுன்னு சொல்லி என்னென்ன மச்சு எந்த நாட்டுக்கு போயிருக்கிறீங்க?
மலேசியாவுக்கு போயிருக்கிறோம்.
ம்.
2 பேரும் மலேசியாவுக்கு போயிருக்கிறோம்.
எத்தனாம் ஆண்டு போயிருக்கிறீங்க?
இவா 2018 போனவா, நான் 2015 போனேன்.
ஓ, நீங்கள் மலேசியா போய் விளையாடி இருக்கிறீங்க. அடுத்ததாக இங்கே ஸ்ரீலங்கால எங்கெங்கே போயெல்லாம் விளையாடி இருக்கிறீங்க?
ஸ்ரீலங்காவில் கொழும்பு போயிருக்கிறோம்.
ம்.
தேசியத்துக்கு விளையாடுறதுக்கு, தேசிய மட்டத்துக்கு.
தேசிய மட்டத்துக்கு.
இங்கே ப்ரொவின்சல் விளையாடி இருக்கிறோம். ப்ரொவின்சல் எப்போவுமே எங்கள் டீம் சாம்ப் தான் அடிக்கும். ஒரு வருஷம் நாங்கள் ப்ரொவின்சலில் பெஸ்ட் பிளேயர் எனக்கு கிடைச்சது, இவாக்கு ஒருக்கா கிடைச்சது. தேசிய மட்டத்திலையும் எனக்கு ஒருக்கா பெஸ்ட் பிளேயர் கிடைச்சது. 2 பேரும் சேர்ந்து தான் போயிருக்கிறோம். ஒரே ஸ்கூல் தானே.
ம்.
அப்போ ஒரே டீம்லேயும் விளையாடி இருக்கிறோம்.
ம்.
வேறு வேறு டீம்லேயும், ஏஜ் பிரச்சனை தானே, வேறு வேறு டீம்லேயும்.
இது இப்போ நீங்கள் இங்கே விளையாடினதுக்குரிய சர்டிஃபிகேட் இது மலேசியன்.
ஓ, இது மலேசியன் சர்டிஃபிகேட்.
ஓகே. இது மற்றதெல்லாம் ஜெஃப்னா கொழும்பு.
ஓ, ஜஃப்னா.
உங்களோட வருங்கால இலட்சியம் அப்படின்ற கேட்க போனால் நீங்கள் என்னத்தை சொல்லுவீங்க?
எனக்கு வருங்காலத்தில் வந்து என்ன செய்ய இலட்சியம் என்றால், நான் ஸ்ரீலங்கன் டீமில் த்ரோபாலில் விளையாடணும் பெர்மனெண்ட்டாக. மற்றது வந்து கோச் பண்ணணும்,
எனக்கும் இந்த விளையாட்டால் கோச் பண்ணணும் என்று விருப்பம்.
கோச்சிங், அதாவது இந்த விளையாட்டை இன்னொரு டீம் உருவாக்கி, அதாவது சொந்தமாக நீங்கள் ஒரு டீம் உருவாக்கணும்னு விரும்புறீங்களா, இல்லாட்டி இன்னொரு டீமுக்கு போய் கோச் பண்ணணும்னு விரும்புறீங்களா?
உருவாக்கி செய்யணும். ம். இல்லை இல்லை, நாங்கள் சொந்தமாக உருவாக்கணுமென்ற ஆசை இருக்குது.
சொந்தம்
ஆசை இருக்குது.
ம்.
ஓகே, அதை அப்படி சொந்தமாக உருவாக்குறேன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ என்ன அதனால பிரச்சனைகள் இருக்குது? இப்போ நீங்கள் ஒரு டீம் உருவாக்குறதுக்கு உங்களுக்கு என்ன சப்போர்ட் இல்லை, என்ன சப்போர்ட் வேணும் எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் இருக்கணும். அதை நாங்கள் வந்து இதாக
ஸ்பான்சர்ஷிப்.
இலவசதி
இருக்கணுமெண்டா, நாங்கள் ஒரு டீமை கொண்டு வரோம்னா ஸ்பான்சர்ஷிப் இருக்கணும்.
அது.
ஸ்பான்சருக்கு ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருக்க வேணும். அப்படி இல்லாத பட்சத்தில் நாங்கள் இது வரைக்கும் அப்படியே இருக்கு.
உங்களுக்கு கோச்சிங்குக்கு வேறு ஸ்கூலில் போய் கோச் பண்ணியிருக்கிறீங்களா நீங்கள்?
நான் நெல்லி சென்ட்ரல் காலேஜில் செஞ்சுருக்கேன்.
நெல்லி எத்தனை ஆண்டு செய்திருக்கிறீங்க?
அது 2022.
ஏன் பேர் அந்த கோச்சிங் இப்போ இடம் நிறுத்திட்டீங்களா, இல்லாட்டி என்ன போகாம விட்டுட்டீங்களா?
அது அவங்க வந்து ஒரு மச்சுக்கு, இந்த ப்ரொவின்சல் மச்சொண்டு வந்ததால் அதுக்கு கோச் பண்ணணும்னா டீச்சிங் இல்லை, அங்கே வந்து கோச்சர் இல்லைன்ற காரணத்தால் எங்களை கூப்பிட்டவங்க 2 மந்த்ஸுக்கு வந்து ப்ராக்டிஸ் கொடுத்தர சொல்லி அதால் போயிட்டு அந்த மேட்ச் முடிஞ்சு அதில் வந்து 19 பேட்ச் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் அடித்தவங்க.
அப்படியே அது அந்த மேட்ச் முடிஞ்ச உடனே நிப்பாட்டிட்டாங்க. இனி அடுத்த ஒரு ப்ரொவின்சியல் மேட்ச் வரைக்கும் எங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
சரி, உங்களுக்கு துரோவலை தவிர வேறு இன்ட்ரெஸ்ட், வேறு எதுவும் விளையாட்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா ரெண்டு பேருக்கும்?
அவங்க நெட்பாலில் இருந்தாங்க,
நெட்பால் மட்டும் விளையாடி இருக்கிறீங்களா?
விளையாடி இருக்கிறோம்.
எங்க ஸ்ரீலங்கா தாண்டி விளையாடிக்கிறீங்களா இல்லாட்டி ஸ்ரீலங்காக்குள்ளதானா இலங்கையில்?
இல்லை, அது வந்து உள்ளுக்கு தான், அது இலங்கையில்.
நீங்களும் அப்படித்தானே? சமூகத்துக்கு, எங்களோட சமூகத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த விளையாட்டை பற்றி?
விளையாட்டை பற்றி சொல்லப்போனால் விளையாட்டுன்றது கல்விக்கும் முக்கியமான ஒரு பங்களிப்பு தானே. ஏன்டா ஒரு ஜுனிக்கு போகணுமெண்டா அது வந்து சட் ஸ்கோர் அது அப்படி ஏதாச்சும் குறைவாக இருந்தால் இந்த ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் வந்து கொஞ்சம் பலூட்டாக இருக்கும் அதுக்குள்ளே. அதே சமயம் ஸ்போர்ட்ஸுக்கு தேவை கல்வி, கல்வி கட்டாயம் முக்கியம்.
போகிறீங்க கொழும்பு, அப்போ 13ஆம் தேதி போய் அதில் செலக்ட் ஆகிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் கட்டாயமாக இந்தோனேசியாவுக்கு நீங்கள் விளையாட போவீங்க. ஆனால் அதுக்குரிய போகிறதுக்கு உங்களுக்கு போகாமல் இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கா?
அது நிறைய இருக்குது. ஏனெண்டா எங்களுக்கு வந்து இப்போ செலெக்ஷனுக்கு வந்து நாங்கள் 2-3 தரம் போயிட்டு வந்துட்டோம். இப்போ அடுத்த தரம் 4 தரம்
போய் வந்திருக்கிறீங்க மச்சுக்கெல்லாம். அந்த மச்சுக்கு நீங்கள் போய் வந்த போட்டிகளுக்கெல்லாம் வின் பண்ணியிருக்கிறீங்க, செலக்ட் ஆகிருக்கிறீங்க. அதுக்கு உங்களுக்கு இங்கிருந்து போகிறதுக்குரிய அப்படியான டைம் உங்களுக்கு யார் அந்த உதவிகளை செய்து உங்களை அனுப்பினது உங்கள் கொழும்புகளுக்கெல்லாம்?
அது செலெக்ஷனுக்கு போகிறதுக்கு வந்து 3 தரம் போயிட்டு வந்து நாங்கள் இப்போ 4 தரம் போக வேண்டி இருக்குது. கிராமத்தில் இருந்து ரஞ்சியக்காவின் ஊடாக அறமைப்பிடம் இருந்து எங்களுக்கு கொஞ்சம் உதவியை பெற்று தந்தவை போய் வர செலவுக்காக.
IMC நிறுவனத்தால் தங்கரச ஐயாவோடாக நமக்கு உதவி பெற்றுத் தரப்பட்டது. ASN சமூக கழகத்தினூடாக வலண்டினா மிஸ் மூலம் எங்களுக்கு உதவிகள் பெற்றுத் தரப்பட்டது.
கழகத்து மிஸ் ஜோகராசாய் அவர்களால் எங்களுக்கு கொஞ்சம் உதவிகள் தரப்பட்டது.
இப்போ அடுத்ததாக நீங்கள் போய் வந்த மச்சுக்கு உங்களுக்கு மூன்று நிறுவனம் உதவி செய்திருக்கு. அதோட கிராமத்தில் வசிக்கிற யுவராய் ஐயா உங்களுக்கு உதவி செய்திருக்கிறார்.
கிராமத்தில்
நீங்கள் அடுத்த கட்டமாக வெளிநாடு சென்று இந்தோனேசியாவில் போய் மச்சு விளையாட போகிறன்றீங்க. அதோட இப்போ அங்கே போய் கொழும்புல 1 month ஒரு மாதம் உங்களுக்கு ரெய்னிங் இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க. இப்போ அதுக்கான உதவிகளை யார் உங்களுக்கு செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க? இல்லை யாரும் செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்களா? இல்லை நீங்கள் இனித்தான் உதவிகளை புற போகிறீங்களா?
ஒருத்தர்ட்டையும் கேட்கல, இனிமேல் தான் கேட்கணும். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களாலேயும் எங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்யலும்டா செய்யுங்க. எங்களுக்கு இனியும் விளையாடக்கூடிய டேலண்ட் இருக்குது, நல்லா விளையாடுவோம், நல்லா ப்ளே பண்ணக்கூடிய பிளேயர்ஸ் தான். நாங்கள் விளையாடுறத வேணும்னா வீடியோவும் எடுத்தால் சென்ட் பண்ணுறோம். நாங்கள் உங்களால் ஏன்ற ஹெல்ப்பை பண்ணிங்கன்னா இந்த நாட்டுக்கும் பெருமையை தேடி கொடுப்போம். மற்றது எங்களோட கிராமத்தில் உள்ள ஹெல்ப் பண்ணவங்களுக்கும் நிறைய நன்றி கடனாக இருக்கும்.
3 அமைப்பு வந்து உதவி செஞ்சோன் இருக்குது இப்பவும். அவை இன்னும் எங்களுக்கு அந்த அமைப்பு உதவி செய்வினம் என்று நாங்கள் நம்புகிறோம். அதே சமயம் எங்களுக்கு கிராமத்தில் இருக்கிற ஒரு பெரிய ஐயா அவராலும் எங்களுக்கு உதவி செஞ்சவர், அவர் மூலமாகவும் எங்களுக்கு அந்த உதவி கிடைக்க வேணும். இன்னும் அவை செய்வினம் என்று நம்புகிறோம். இன்னும் எங்கள் ப்ரோக்ராம் வந்து பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் எங்களுக்கு உதவி செய்வீங்கள், செய்ய வேணும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
எங்களோட திறமையில வந்து நாங்கள் இன்னும் சில சில பிள்ளைகளுக்கு புகட்டி நாங்கள் இன்னும் டேலண்டான ஒரு டீமை, எங்களை மாதிரி ஒரு டேலண்டான ஒரு டீமை உருவாக்க வேணும். அதே சமயம் ஸ்ரீலங்கன் டீமுக்கு இன்னும் செலக்ட் பண்ணுவாங்க. நாங்கள் உருவாக்கின டீம்ல இருந்து எங்களோட பிள்ளைகளை நாங்கள் வந்து செலெக்ஷனை கூட்டிகிட்டு போய் நாங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி செய்வோம். உங்களோட சப்போர்ட் இன்னும் எங்களுக்கு வேணும். நீங்களும் பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்ற நம்புகிறோம்.
இப்போ உங்களுக்கு ஒரு சரியான டீம் ஒன்று இல்லை. இப்போ நீங்கள் விளையாடுறதுக்கு டீம் ஒன்று இல்லை. இப்போ நீங்கள் போய் விளையாடுற டீம் வேறு, நீங்கள் ஒரு டீமை உருவாக்கணும்னு ஆசைப்படுறீங்க. அந்த உங்களுக்கு இப்போ இருக்கிற உங்களோட சந்தர்ப்ப சூழ்நிலையால் உங்களால் ஒரு டீமை இப்போ உருவாக்க முடியாது ஒரு கட்டத்தில் இருக்கிறீங்க.
முடியாது,
இப்போ ஒரு ஆள் முன்னுக்கு வந்து நான் ஒரு டீமை உருவாக்க நான் உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறேன், ஆனால் நான் சொல்கிற பேரில் தான் நீங்கள் அந்த டீமை விளையாடணும்னு சொன்னால் நீங்கள் அந்த டீமை உருவாக்கி அந்த டீமை கோச் பண்ணி அந்த டீமை இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு கொண்டு போவீங்களா?
கட்டாயம் கொண்டு போவோம். எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் இருந்தால் எங்களோட டீமுக்கு நாங்கள் மச்சுக்கு போயக்குள்ள கொஞ்சம் சப்போர்ட் கூட இருந்தால் எங்களுக்கு நாங்கள் உங்களோட டீமில் நாங்கள் உங்களோட பேர்லேயே நீங்கள் சொல்கிற பேர்லேயே நாங்கள் டீமோட உருவாக்கி கட்டாயம் நாங்கள் இன்டர்நேஷ்னல் வரையும் நாங்கள் கொண்டு போவோம், செலக்ட் பண்ண வைப்போம். வெளிநாடு எங்களை மாதிரி நாங்கள் போகிற மாதிரி இன்னும் பிள்ளைகளை நாங்கள் ஸ்ரீலங்கா டீமுக்கு செலக்ட் பண்ணி வெளிநாட்டுக்கு கொண்டு போவோம். மற்றது எங்களை மாதிரி ஏசியன் டீமுக்கு வந்து செலக்ட் ஆக வச்சு வெளிநாடுகளுக்கு கூட்டிக் கொண்டு போகிற மாதிரி நாங்கள் கண்டிப்பாக செய்வோம்.
த்ரோபால் விளையாட்டு மூலம் நீங்கள் ஒரு சாதனை படைக்க விரும்புகிறீர்கள், சாதிக்க விரும்புகிறீர்கள், பெண்களும் சலித்தவர்கள் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு வந்திருக்கிறீர்கள். இந்த கிராமத்திலேருந்து எத்தனையோ விருதுகளை வேண்டியிருக்கிறீர்கள், சாதனை சர்டிஃபிகேட் எடுத்திருக்கிறீங்க, மெடல்கள், கோல்ட் மெடல், தங்க மெடல், வெள்ளி, வெண்கலம் என்றெல்லாம் மெடல் எல்லாம் எடுத்திருக்கிறீங்க நீங்கள்.
வெள்ளி வெண்கலம்.
அப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க கடைசியாக?
இப்போ எங்களை நாங்கள் வந்து கொஞ்சம் வெளியில் மச்சல போகிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னாடா வசதி இல்லை, நாங்கள் ரோட்டில் நின்று ப்ராக்டிஸ் பண்ணுறோம், கிரவுண்ட் இல்லை. இப்போ பார்க்குறவங்க வந்து நீங்கள் எங்களுக்கு வந்து பார்க்குற நீங்கள் வந்து எங்களை கொஞ்சம் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணணும். மற்றது ரெண்டா நாங்கள் வெளியில் போகிறதுக்கான வசதிகள் எங்கள்கிட்ட இல்லாததுனால, மற்றது எங்களை மாதிரி நாளைக்கு ஒரு டீமோ ஒரு பிள்ளை ஒன்று நல்ல டேலண்டான பிள்ளை ஒன்று வெளியில் போப்பதாக இருந்தால் அந்த பிள்ளையும் வந்து எங்களை மாதிரி கஷ்டப்படாமல் நிறைய வசதியாக போயிட்டு வரணும். என்னடா நிறைய கஷ்டப்படாமல் எங்களை மாதிரி கஷ்டப்பட்டு அங்கே இங்கே இது செய்யாமல் நீங்கள் ஒரு கிளப் ஒன்று உருவாக்கி எங்களுக்கு ஒப்படைச்சிங்கன்னா நாங்கள் அந்த கிளப் வந்து நீட்டாக கொண்டு போவோம் உங்களுடைய பேர்லையும். அப்படி ஒரு பிள்ளைய நீங்கள் அப்படி ஒன்று செஞ்சு தந்தீங்களா இருந்தால் நாங்கள் அந்த பிள்ளையில அதுக்குள்ளே ஒரு பிள்ளையில எடுத்து அதில் டேலண்டான பிள்ளையில வந்து நார்மலாக வெளியில் கொண்டு போகிற மாதிரி பின்தங்கிய எங்கள்ட கிராமம் மாதிரியே பின்தங்கிய கிராமங்கள் நிறைய இருக்குது. அந்த கிராமத்துலேயும் சரி நகரத்துலேயும் சரி இன்னும் நிறைய பிள்ளைகள் டேலண்டான பிள்ளைகள் வந்து வெளியில் வராமல் இருக்கிறாங்க. இந்த IMC நிறுவனம் வந்து எங்கள்கிட்ட வந்து இன்டர்வியூ எடுத்தபடியால் நாங்கள் இப்போ வெளியில் வந்திருக்கிறோம். எங்கள்கிட்ட கதைகள் வந்து வெளியில் நிறைய வந்திருக்குது. அதே மாதிரி எங்களோட டேலண்ட்டை மாதிரியே நிறைய பிள்ளைகள் இருக்கிறதால அந்த பிள்ளைகளையும் தேடி இனங்கண்டு அந்த பிள்ளைகளையும் வெளிக்கொண்டு வரணும் என்று நாங்கள் IMC நிறுவனத்திடம் கேட்டுக்கொள்கிறோம். எங்களையும் வெளிக்கொண்டமைக்கு IMC நிறுவனத்துக்கு மிக்க நன்றி.
எங்கோ ஓரிடத்தில் கிடைக்காத வாய்ப்பு வேறோரிடத்தில் நிச்சயம் கிடைக்கும். அந்த வேறோரிடம் IMC என்ற நம்பிக்கையோடு எம்முடன் பயணியுங்கள்.